ஹாய் குதிரமுத்து சேனல் நண்பர்களே, இரண்டு பேர் சேர்ந்தால் தான் சீலையை மடிக்க முடியும்னு எல்லோரும் சொன்னாங்க. நம்ம நெசவு சீலையை வந்து யாராலையுமே ரெண்டு பேர் சேர்ந்து தான் மடிக்க முடியும். ஆனால் என்னால் ஒண்டியுமே இந்த நெசவு சீலையை, தறி சீலையை ஒண்டியுமே மடிக்க முடியும். அதை எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம யாரோடைய உதவியும் இல்லாமல் நீங்கள் ஒரு புடவையை மடிக்கலாம், தறி புடவை. ஓகேங்களா? பாருங்கள், இந்த ஐடியாவை நான் தான் கண்டுபிடிச்சேன். பாருங்கோ, இரண்டு பேர் இல்லாமலே மடிக்கலாம். ஒரே ஒரு ஆள் இந்த புடவையை மடிக்கலாம். நானும் எத்தனையோ தடவை ஹெல்ப்பு கேட்டேன், யாரும் வரல. அதனால் என்னுடைய முயற்சியில் நானே தனியாக நின்று புடவையை மடிக்க கற்றுக்கிட்டேன். இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக அந்த வேலையை நான் செய்கிறேன். நான் ஒண்டியுமே மடிக்கிறேன், யாருடைய உதவியும் இல்லாமல். இதை பார்த்து கற்றுக்கிட்டிங்கன்னா யாரும் இல்லாமல் நீங்களும் மடிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? பாருங்கள், ரெண்டு பேர் சேர்ந்து மடித்தா எப்படி வருமோ அதேமாரி மடித்த பிறகு இந்த புடவையை விரித்து பார்க்கும்போது எந்த ஒரு அதாவது மடிப்பு கலையாமல் புது சீலை எப்படி இருக்கோ அதுமாரி இருக்கும். எங்கே ஒரு சுருக்கம் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நீட்டாக ரெண்டு பேர் சேர்ந்து மடித்தா எப்படி அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், யாருக்குமே இந்த ஐடியா தெரியாது. முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை ரெண்டு மூணு சீலை மடிக்கும்போது அந்த கை பக்குவம் வராது. ஆனால் மடிக்க மடிக்க அந்த சீலையை நீங்கள் மடிக்கலாம். முடியாத ஒன்றும் இல்லை, எல்லாமே முடியும். ட்ரை பண்ணுங்கள். பக்கத்தில் பாருங்கள், ஒரு நாலஞ்சு சேரீ அடுக்கி வச்சுருப்பேன் பார்த்தீங்களா? அது எல்லாமே நான் ஒண்டியுமே மடிக்க மடி மடித்தேன். ஒரு நாளைக்கு நான் வாரத்தில் பதினஞ்சு சீலை ஓட்டுவேன். அந்த பதினஞ்சு சீலையுமே நானே தான் ஒண்டியுமாக மடிப்பேன். முடியாத ஒன்றும் இல்லை. பார்த்தீங்களா? ரெண்டு பேர் சேர்ந்து மடித்தா எப்படி மடிக்க முடியுமோ அதே தான். தனியாக இருந்து என்னுடைய முயற்சியில் நான் புது முயற்சி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த குதிரமுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இதேமாரி நிறையா வகையான ஐடியாக்களோடு நான் இந்த சேனலுக்கு வந்து சொல்லி சொல்லித் தருவேன் மக்களுக்கு எல்லாருக்கும். சரிங்களா? பார்த்தீங்களா? சாதாரண ஒரே ஒரு ஆள் மடிச்சிட்டேன்.
இது எல்லாமே நான் ஒண்டியமாக மடித்தது தான். பார்த்தீங்களா? பாய் மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய் பாய்.